மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வெவ்வேறு பகுதிகளில் மீட்கப்படும் மனித எச்சங்கள், அச்சத்தில் மக்கள். ரணிலின் ராஜதந்திர பயணங்கள், ஐரோப்பிய நாடுகளில் பல்வேறு சந்திப்புகள். போலி வழக்கு தொடுத்த காவல்துறை, தையிட்டி விகாரை வழக்கு ஒத்திவைப்பு. விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை அதிகாரிகள், குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அதிரடி நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டு வருகின்றமை பல்வேறு சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளன. கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடங்களாக காணப்படும் என சந்தேகம் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியை அடுத்து பிறிதொரு இடத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிற்கு அருகாமையில் எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த எலும்புக்கூடு இன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த காணிக்குள் மனித மண்டையோட்டுடன் எலும்புகள் காணப்படுவதாக பருத்தித்துறை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுகின்றன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 19 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கற்கோவளத்திலும் எவ்வாறு எலும்புக்கூடு மீட்கப்பட்டமை தொடர்பில் அச்சநிலை உருவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் பங்கு பற்றியவர்களுக்கு எதிராக பலாலி காவல்துறையினரால் தொடரப்பட்ட வழக்கு தகுந்த சாட்சியங்கள் இல்லாததால் திகதி குறிப்பிடப்படாது பிற்போடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் குறித்த வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீகாந்தா அவர்களோடு நானும் அந்த வழக்கிலே போட்டியிருந்தேன். அந்த வழக்கிலே நாங்கள் இந்த திச ரஜமகா விகாரை என்று சொல்லப்படுகிற இந்த விகாரை அமரபுர நிக்காய என்று சொல்லப்படுகிற பீடத்துக்கு கீழே வருகிற ஒரு விகாரை என்றும், அந்த அமரபுர நிக்காயவினாலே இந்த பொசோன் உற்சவம் நடத்தப்படுவது சம்பந்தமாக எந்த ஒரு ஏற்பாடுகளையும் நாங்கள் அனுமதியையும் கொடுத்திருக்கவில்லை என்று சொல்லி அந்த பீடமும், அந்த பௌத்த பீடமும், அமரபுர நிக்காய என்கின்ற அந்த பீடமும், அதுதான் அந்த விகாரைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிற கரையோர சிங்களவர்களுக்குரிய இந்த வழிபாட்டு தலங்களை கட்டுப்படுத்துகிற அந்த பொறுப்பான பீடம். அந்த பீடத்தினூடாக இந்த திச ரஜமகா விகாரனுடைய விகாராதிபதிக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பிலே அரசு பாதிக்கப்பட்ட மக்களோடு உறவை பேணி அதற்கு ஒரு தீர்வை காண முயற்சித்திருப்பதாலே பொசோன் உற்சவத்தை நாங்கள் நடத்துவதற்கு எவருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகிற செய்திக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இந்த சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகிற செய்திக்கு விகாராதிபதியோ திசரஜமகா விகார விகாராதிபதியோ அல்லது தங்களுடைய கூடமோ பொறுப்பாக இல்லை, தாங்கள் அதை அறிவிக்கவில்லை என்று சொல்லி அதனை பிரதியிட்டிருக்கிறார்கள். போலீஸ் அதாவது ஆக்டிங் போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபருக்கும் வடக்கினுடைய போலீஸ் மா அதிபருக்கும் பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் அவர்கள் அந்த பிரதிகளை மே மாதம் 29ஆம் தேதி அனுப்பியிருந்தும் கடந்த கிழமை கூட இங்கே வந்து ஒரு கட்டளை பெறப்பட்டு நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்திய பலாலி பொறுப்பதிகாரி தகவல்களை தவறாக வழிநடத்தி வழங்கி அந்த கட்டளையை பெற்றிருந்தார். ஆகவே அங்கே பொசோன் நிகழ்வு நடைபெறாது என்றும் அந்த இனமுறுவலை ஏற்படுத்தக்கூடாது என்றும் இருக்கிற பொழுது இந்த விடயங்களை நடத்துவதற்கு அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை உடந்தையாக இருக்கிறார்களா என்ற சந்தேகத்தை நாங்கள் கிளப்பியிருந்தோம். கடந்த 12ஆம் தேதி மே மாதம் 12ஆம் தேதி இடம்பெற்ற சம்பவத்திலே அந்த வெறும் பஸ்ஸாக, அதாவது பிரயாணிகளை இறக்கிவிட்டு அங்கே தரித்து நிற்பதற்காக வந்த பஸ்ஸை போராட்டக்காரர்கள் மறித்து பேயாட்டமாடி பௌத்த மக்களை வழிபாட்டுக்காக வந்த மக்களை திருப்பி அனுப்பினார்கள் என்ற செய்தியை போலியாக சமூக வலைத்தளங்களிலே பரப்பி லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பார்ப்பதற்கு இந்த இனமுறுவலை ஏற்படுத்துகின்ற வகையிலே பொசோன் உற்சவத்துக்கு தெற்பகுதியிலே இருந்து வாருங்கள், இடிப்பதை தவிருங்கள், பௌத்த உரிமைகளை பாதுகாருங்கள் என்று சொல்லி நேற்று முன்தினம் அங்கே வந்திருந்த அந்த இன வாதிகளினுடைய அந்த புகைப்படங்களும் நம் வசம் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் சொல்லி நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்து எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவருடைய விண்ணப்பத்தின் பேரிலே இப்பொழுது வழக்கு கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. திகதி அறிவிக்கப்படாமல் போலீசார் நடவடிக்கை எடுத்து இதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்ததற்கு தொடர்பாக சாட்சிகளை முன்னிறுத்தி இந்த வழக்கை விரும்பினால் எடுப்பதற்கு அமைவாக வழக்கில் இப்பொழுது கிடப்பிலே போடப்பட்டது. வழக்கு கிடப்பில் போடப்பட்டது என்று சொன்னால் அங்கே அதற்கான சான்றாதாரங்கள் முழுமையாக இல்லை என்பதுதான் அர்த்தம். அந்த வகையிலே இப்பொழுது சிரேஷ்ட சட்டத்தரணி அவருடைய விண்ணப்பத்திலே அது வழக்கு இப்பொழுது கிடப்பிலே போடப்பட்டது.
முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை ஏற்றி வந்த 21 பேர் படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலை சேருவில படுகொலையின் 39வது ஆண்டு இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தின் ஈச்சிலம்பற்று பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை சேருவில பகுதியிலிருந்து ஈச்சிலம்பற்று நோக்கி எடுத்து வரும் போது மகிந்தபுர பகுதியில் வைத்து 3 அரசு அதிகாரிகள் உட்பட 21 பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அன்று நாட்டில் நிலவிய யுத்த சூழலின் காரணமாக வெருகல் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மக்கள் ஈச்சிலம்பற்று, பூமரத்தடிச்சேனை மற்றும் மாவடிச்சேனை ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருந்தார்கள். இவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் அரசாங்கத்தினால் சேருவில பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினூடாக வழங்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் 1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி அகதிகளுக்கான நிவாரணங்களை வண்டில்களில் கொண்டு வந்து ஏற்றிச் செல்லுமாறு அப்போது மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்த வர்ணசூரிய அவர்களினால் மக்களுக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் முகாம்களுக்கு பொறுப்பான அரசு அதிகாரிகள் மூவர் உட்பட 21 பேர் வண்டில் மாடுகளுடன் சேருவில நோக்கி சென்றார்கள். அங்கிருந்து நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஈச்சிலம்பற்று நோக்கி வரும்போது மகிந்தபுரவில் வைத்து ஆயுதம் தாங்கிய நபர்களால் இவர்கள் வழிமறிக்கப்பட்டு பிரதான வீதியிலிருந்து 50 மீட்டர் தூரம் அழைத்துச் செல்லப்பட்டு வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் 3 அரசு அதிகாரிகள் உட்பட 21 பேர் படுகொலை செய்யப்பட்டதோடு 3 பேர் படுகாயங்களுக்குள்ளாகிய நிலையில் உயிர் தப்பியிருந்தனர். எவ்வாறாயினும் சேருவில இனப்படுகொலை இடம்பெற்று இன்றுடன் 39 ஆண்டுகள் கடந்தும் இறந்தவர்களுக்கான முறையான நீதி இதுவரை கிடைக்காமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்றைய தினம் காலை ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe ரஷ்யா செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் தங்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பயணத்தில் பல ஐரோப்பிய நாடுகளும் செல்லவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கை திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் விசாரணைகளுக்காக அனுராதபுரம் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
வவுனியா சிறைச்சாலைக்கு சென்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்றைய தினம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்றைய தினம் காலை வவுனியா சிறைச்சாலையை சோதனையிட்டுள்ளனர். அத்துடன் அங்கு தங்கியிருந்து கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே நேரம் வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலையில் பணிபுரியும் 10க்கும் மேலதிகமானவர்களை விசாரணைகளுக்காக அனுராதபுரம் அழைத்துச் சென்றுள்ளனர். முன்னதாக அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதியொருவரை விடுவித்த சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க பதவி விலகியதை அடுத்து ஜகத் வீரசிங்க புதிய சிறைச்சாலை ஊடக பேச்சாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைக்கும் நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நாடு முழுவதும் சிறைச்சாலை ஆணையாளர்கள் பதவிகளில் பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவுள்ளன. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து பதில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகமான சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷான் தனசிங்க நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
வவுனியா ஓமந்தை பகுதியில் சர்வதேச தரத்திலான விளையாட்டு கட்டட தொகுதியுடன் கூடிய தடகள விளையாட்டு மைதானம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நீண்ட காலமாக பயன்பாடு இன்றி காணப்பட்டிருந்த குறித்த மைதானம் sri lanka விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுதத் திலகரத்னவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் sri lanka விளையாட்டுத்துறை அமைச்சர் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்து விளையாட்டு மைதானம் தொடர்பில் ஆராய்ந்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானம் sri lanka விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் சே திலகநாதன், வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திர, பிரதேச செயலாளர் இ பிரதாபன், விளையாட்டுத்துறை அபிவிருத்தி பிரிவின் பணிப்பாளர் உட்பட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழக கடற்றொழிலாளர்களின் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக sri lanka கடற்படையுடன் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கடற்றொழில் சமூகத்தினர் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் துரிதமாகவும் உரிய முறையிலும் தீர்வு காணப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். கடற்றொழில் சங்க பிரதிநிதிகளுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கடற்றொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடல் வளங்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுவதாகவும் இந்த சந்திப்பின் போது கவலை தெரிவித்தனர். குறிப்பாக நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு மயிலட்டி மீனவ துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களின் படகுகளால் தமது கடற்றொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிரமம் எதிர்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் அவற்றை பொருத்தமான முறையில் அகற்றித் தருமாறு மீனவ தலைவர்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக கடற்படையுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மீனவர்களின் நலன் கருதி கடற்றொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு எப்போதும் மீனவர் சமூகத்தினருடன் இணைந்து செயல்படும் என்றும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கும் என்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் வலியுறுத்தினார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனை அதிகரித்து காணப்படுவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக கடற்றொழிலாளர்கள் குறித்த விடயத்தை கவனத்தில் எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்குவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இப்பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பாக உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படும் என மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் அருகே விமானம் ஒன்று 242 பயணிகளுடன் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் india நிறுவனத்தைச் சேர்ந்தது என தகவல் வெளியாகியுள்ளது. விபத்தின் போது விமானத்தில் 169 இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய நாட்டவர்களும் ஒரு கனடா நாட்டவரும் மற்றும் 7 பேர் போர்த்துக்கல் நாட்டவர்களும் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 100க்கும் அதிகளவானவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் சரூபானி பயணித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் மதுரையின் தொன்மையை நிராகரிப்பது போன்ற கருத்தினை மத்திய கலாசாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் கூறியதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற விழாவில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கீழடி அகழ்வாய்விற்கு இன்றைய அறிவியல் உலகின் ஏற்றுக்கொள்ளலுக்கு தங்களுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான வலுவான ஆதாரங்கள் தேவை என ஷெகாவாத் தெரிவித்த கருத்துக்கு பதில் கருத்தாக மு.க. ஸ்டாலின் இவ்வாறு குறிப்பிட்டார். மதுரையின் தொன்மையை நிராகரிக்கும் வகையில் கஜேந்திர சிங் ஷெகாவத் பேசியிருக்கிறார் என மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். ஏராளமான தரவுகளுடன் கொடுக்கப்பட்ட கீழடி ஆய்வறிக்கையை திருத்த வேண்டும் என்று மத்திய அரசு சொல்வதாகவும் அவர் சாடியுள்ளார். கீழடி அறிவியல் ஆய்வில் எழுதப்பட்ட அறிக்கையை போதவில்லை என மத்திய அமைச்சர் செகாவத் கூறுவதாக தெரிவித்துள்ளார். தமிழர்களின் தொன்மையை அழிக்கவும் மறைக்கவும் மத்திய அரசு முயற்சிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வெவ்வேறு பகுதிகளில் மீட்கப்படும் மனித எச்சங்கள், அச்சத்தில் மக்கள். ரணிலின் ராஜதந்திர பயணங்கள், ஐரோப்பிய நாடுகளில் பல்வேறு சந்திப்புகள். போலி வழக்கு தொடுத்த காவல்துறை, தையிட்டி விகாரை வழக்கு ஒத்திவைப்பு. விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலை அதிகாரிகள், குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அதிரடி நடவடிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.